ஜெர்மனியில் மக்கள் தங்கள் குப்பை தொட்டிகளை எப்போது வெளியே வைக்க வேண்டும் என்பது குறித்த கடுமையான விதிகள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளன. மீறுவோருக்கு எதிராக பெருந்தொகையான யூரோ அபராதம் விதிக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குப்பைகளை சேகரிப்பதற்கு முந்தைய நாள் 6 மணிக்கு அவற்றை வெளியே வைப்பதற்கே பல நகர சபைகள் அனுமதிக்கின்றன. சேகரிப்பு நாளில் காலை 6 மணிக்குள் அவை தயாராக இருக்க வேண்டும். இதே நேரங்கள் ஒவ்வொரு நகரத்திலும் வேறுபடலாம் என்பதால் உள்ளூர் விதிகளை சரிபார்க்க வேண்டியது அவசியம். இந்த விதிகள் நடைபாதைகள் மற்றும் சாலைகளை தெளிவாக வைத்திருக்க உதவுகின்றன. விலங்குகள் குப்பையில் இறங்கி குழப்பம் விளைவிப்பதையும் அவை தடுக்கின்றன. மஞ்சள் பைகள் அல்லது குப்பை தொட்டிகளை மிக விரைவாக வெளியே வைத்தால் விலங்குகள் அவற்றை கிழித்து எல்லா இடங்களிலும் கழிவுகளை பரப்பக்கூடும். யாராவது தங்கள் குப்பை தொட்டியை மிக விரைவாக வெளியே வைத்தால் அது ஒரு குற்றமாக கருதப்பட்டு அவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படலாம். அபராதம் 2500 யூரோ வரை இருக்கலாம். பிரச்சினைகளை தவிர்க்க உங்கள் நகரத்தின் கழிவு அட்டவணையை சரிபார்த்து அனுமதிக்கப்பட்ட நேரங்களில் மட்டுமே உங்கள் குப்பைகளை வெளியே வைப்பது கட்டாயம் என வலியுறுத்தப்பட்டுள்ளது.